ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரத நாராயண குருவே நமக. ஸ்ரீமத் வரத நாராயண குருவே நம. ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நம. ஸ்ரீயை நம. ஸ்ரீராய நம. ஓம் நமோ நாராயணாய. செயற்கரிய செயலை சிரத்தையுடன் அனுதினம் செய்து நம்மவரை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கும் குருமாமிக்கு முதற்கண் வணக்கம். ஆழ்வார்கள் குடும்பத்தினருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். இன்று திருப்பாவை மூணாவது பாசுரத்தின் விளக்க உரை அடியேன் விவரிக்க உள்ளேன். வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்துவிட்ட ஒன்று திருப்பாவை ஆகும். மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலைகளில் அனைத்து வைணவ கோயில்களிலும் இசைக்கப்படுவதே இதன் பெரும் சிறப்பு. தமிழில் புனைய பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவ தலங்களிலும் மார்கழி மாத காலைகளில் திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமானின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கும் ஒரு தனி சந்நிதி கொண்டுள்ளதும் வேறு எந்த அடியவருக்கும் காணப்பெறாத தனி சிறப்பாகும். மொழி வேறுபாடின்றி இந்திய கண்டம் முழுவதும் வைகுந்தநாதனின் வழிபாட்டில் விரவி காணப்படுவது திருப்பாவை தொழுகை. திருப்பாவையின் சிறப்பு முதன்முறையாக அதன் பக்தி பெருக்கு மட்டுமல்ல, பாட்கோவை முழுவதும் விரவி கிடக்கும் கோதை மாதவன்பால் கொண்ட தூய காதல் அமுதம் மற்றும் அதன் விளைவாய் அடியவர்க்கும் அனைவருக்கும் அரும்பெரும் வரமாக கிடைத்த தமிழ் மணம் திருப்பாவையின் இந்த முச்சுவையும் தித்திக்கும் பாக்களில் அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கோதை நமக்கு அளிக்கும் பக்தி சுவையையும் ஒரே அடிகொண்டு உலகையே அளந்த பரந்தாமனின் புகழை பாடுவதாலேயே புவியோர் தமது துன்பம் நீங்கி இன்புற்று இருக்க இயலும் என இப்பாடலின் மூலம் இயம்புகிறாள். 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களில் ஒருவர். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற்பகுதிகளை இயற்றியுள்ளார். திருப்பாவை 30 பாடல்களால் ஆனது. வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பான 4000 திவ்ய பிரபந்தத்தின் 474 தொடக்கம் 503 வரை உள்ள பாடல்கள் திருப்பாவை பாடல்கள். அதில் 476வது பாசுரம் விளக்க உரை பற்றி அடியேன் விளக்கி கூற விரும்பியுள்ளேன்.
நீலாத்துங்கஸ்னகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் வாராத்யம் சுவம் சுரதி சதசரசி சித்தமத்யாபயந்தி ஸ்வாச்சிஷ்டாயம் சிரஜி நிகிழதம் ஞாபல திக்ருத்ய புக்தே கோதாதஸ்யை நம இதம் விதம் பூய வாஸ்துபய. அன்னவை புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்வழியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவன் விதி என்ன இம்மாற்றம் என்னை விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடல் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னலூடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், தோழியரே, மகாபலியிடம் 3 அடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான். அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராட கிளம்புவோம். இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும், வயல்களில் நெல் செழித்து வளரும், வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும், குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும், பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலை போல தாராளமாக பால் தரும், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் பெருகும். ஓங்கி உலகளந்த திருவிக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியலிடுகிறாள் இப்பாடலில். இங்கே தனது தேசப்பற்றை வெளியிடுகிறாள். தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்று கருத்து தெரிவிக்கிறாள். நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோமே. இப்பாடல் மூலம் எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா, ஃபெய்த் அப்படின்னு இன்னைக்கு காலையில பேப்பர்ல படிச்சேன். அது எழுதுனவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபெய்த்துக்கு அர்த்தம் சொல்லியிருக்காரு. அவருடைய பேர் வந்து செயின்ட் ராமானுஜாச்சாரியா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் தமிழ். உபே சுக்ருத தஸ்கிருத்த ஜகதி அப்படின்னா those who possess evenness of mind while performing actions and relinquishing their fruits are freed from worldly bondage and reach the heavenly abode. That means அப்படின்னா செயல்களை செய்யும் போதும் அதன் பலனை துறக்கும் போதும் மனம் வந்து சமநிலையை உடையவர்கள் உலக பந்தத்திலிருந்து விடுபட்டு சொர்க்க வாசஸ்தலத்தை அடைகிறார்கள். அது எப்படி சொல்லியிருக்காருன்னா ஒரே லைன்ல 4 வார்த்தையில உபே சுக்ருத தஷ்கிருத்தே ஜகத்தின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, as we all have not done this, நம்ம செய்யறதே இல்ல. We are in the cycle of rebirth, மறுபிறப்புல இருக்கோம். The attributable reason என்ன அப்படின்னா, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா கர்மா. The fruit of action, இது வந்து இது மாதிரி நம்ம நடந்துக்கிறத ரெண்டு வகையா பிரிச்சு சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவந்தர பலா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷ பலா. அப்படின்னா அவந்தர பலா அப்படின்னா that means the fruits that come in between. And moksha phala அப்படிங்கிறது என்னன்னா பர்மனன்ட் பெனிஃபிட். அப்போ அவந்தர பலா வந்து பாத்தீங்கன்னா it's a temporary one, we will not get regularly. அந்த மாதிரி நம்ம எப்போதுமே வந்து அது நமக்கு கிடைக்காது. பட் இந்த மோக்ஷ பலா வந்து பாத்தீங்கன்னா it's a permanent benefit. எதுக்காக அது வந்து பர்மனன்ட் பெனிஃபிட்னு சொல்றாங்கன்னா, மோக்ஷா நம்ம வந்து கடவுளுடைய பாதம் சேர்றது, அதுதான் வந்துட்டு they said as permanent benefit of attaining the feet of the Lord. So this Thiruppavai, it is very beautiful way to reach. It's a month, it's create like benefit for us. நமக்கு வந்து இது ஒரு நல்ல பாதையை மாமி மூலமா அமைச்சு கொடுத்திருக்கு. லைக் வேர்ல்டு வைடு வந்து இதை ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம மட்டும் இதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு இல்லாம நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நம்மளுக்கு யாரெல்லாம் தெரியுமோ எந்த அளவுக்கு நம்ம கத்துக்கிறோமோ இதோட நம்ம நிறுத்திடாம எல்லாத்துக்கும் இதை வந்து தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட திருமங்கை ஆழ்வார் வந்து அருளி செய்த பெரிய திருமொழியில நான் இப்ப சொன்ன இங்கிலீஷ் அப்படியே வந்து தமிழ் பாசுரமா ஆல்ரெடி பாடியிருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல யாருமே புதுசா எதையுமே கண்டுபிடிக்கல. எல்லாருமே வந்து அந்த 4000 திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்கள் எழுதிய 12 ஆழ்வார்கள் எழுதிய அந்த பாடல்ல இருந்துதான் கருத்தை எடுத்து நமக்கு போதனை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா, கற்றேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்திலே திருத்தினேன் மனத்தை பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதருவேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறெண்ணி நற்றுணையாக பற்றினேன் அறியேன் நாராயணா என்னும் நாமம். அதோட பொருள் என்னன்னா, சாத்திரங்களை ஆசிரியனிடம் சென்று நான் கற்றிலேன், ஐம்புலன்களின் விருப்பம் போல மனதை வலிய செலுத்தினேன், அதனால் அறிவிலியானேன், நன்மை எதுவும் பெற்றிலேன். இதனால் இப்பெரிய உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தீமை செய்வதையே நினைத்து திருந்திக் கொண்டிருந்தேன். இப்படி பலகாலம் திரிந்தாலும் எம்பெருமான் அருளினால் இத்தீயவைகளிலிருந்து நீங்கினேன். சென்று சேரக்கூடிய பரமபதத்தை நினைத்து அடியேன் நாராயணா என்னும் திருநாமத்தை நல்ல துணையாக பற்றினேன். நன்றி அனைவருக்கும்.
பரமபதம், ரெண்டாவது இது பாற்கடல், மூணாவது திருக்கோயிலூர் சொல்லியிருக்காரு மூணாவது பாசுரத்துல. இப்ப இந்த பாசுரத்துல உத்தமன்றது ரொம்ப முக்கியமான ஒரு தொடர்.
Okay ma'am.
ஓகேவா? உது என்றாலே உயர்ந்ததுன்னு அர்த்தம். உத்தர புருஷன் உத்தம புருஷன், இது ரெண்டுத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியணும். உத்தர என்றால் கம்பேரிட்டிவ் பிட்வீன் டூ திங்ஸ், அதை கம்பேர் பண்ணும் பொழுதுதான் உத்தர புருஷன். அப்படின்னா ரெண்டு பேர்ல யார் உயர்ந்தவன் சொல்றது. உத்தம புருஷன்னா there is no equal to or greater than, not equal to greater than, is unparalleled and incomparable with everyone. அவங்களதான் உத்தம புருஷன்னு சொல்லுவோம். அதான் டாப் பொசிஷன், அவர் தான் உத்தம புருஷன். புருஷன் சாதாரணமா சொன்னா ஆத்மாவை குறிக்கும், உத்தம புருஷன்னா பரமாத்மா. கேக்குற பரம்னாலே என்ன அர்த்தம்? தன்னிலில் ஒத்த அல்லது மேம்பட்டது கிடையாதுன்னு அர்த்தம். பரமபதம், பரம் அப்படின்னா not equal to greater than, எதுவுமே கிடையாது. சோ நாராயணனே உத்தமன்றது இங்க சொல்றான். ஓகேவா? ரெண்டாம் பாட்டுல பரமன்னு சொன்னான். ஓகே, நாராயணனே உத்தமன் என்று அந்த உத்தமனே பரமன் ஆகிறது மூன்றாவதுல. அந்த உத்தமனே ஓங்கி உலகளந்தவன், அவனே உலகளந்த உத்தமன். சரி, எதுல உத்தமன் அவன்? கண்ணன் கீதையில என்னை காட்டிலும் வேறுபட்ட எதுவும் என்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்கிறார். தேசிகர் இதை விசாரித்த போது எதில் உத்தமன் என்கின்ற தாத்பரியத்தை எப்படி சொல்லுகிறார் என்றால், உத்தமன் எண்ணற்ற கல்யாண குணங்களில், அவன் குணங்களில் மேம்பட்டவன், ஒப்பில்லாதவன்.
உத்தமன் பேர் பாடினா, பேர் பாடினா என்ன அர்த்தம்? உத்தமன் பேர் பாடி. ஒவ்வொரு நாமமும் ஒவ்வொரு குணம் இல்லையா? குணங்களால் உத்தமன் ஆகப்படியால் பேர் பாடி என்பது குணங்களால் இவனுக்கு ஏற்பட்ட பெயர்களை பாடி, அதாவது உத்தமன் பேர் பாடி. அதாவது நழுவுதல் இல்லாத ஒரு குணத்துக்கு அச்சுதான்னு பேரு. சரண்யத்துவம் உள்ளவனை சரணம், சரணம் அடைய நாராயணன். நாராயணன்னா சரணத்துவம் உள்ளவன் சரணம். அதே போல உத்தமன்றா குணத்துக்கு அதிபதி, அதனால உத்தமன். முதல் பாட்டுல நாராயணன்றா, ரெண்டாவது பாட்டில் பரமன்றா, மூணாவது பாட்டில் உத்தமன் என்கிறார். உத்தமமான புருஷன் பரமமான உயர்ந்த ஆத்மாவாக இருக்க வேண்டும், அது நாராயணன் என்று முதல் பாட்டில் வைக்கிறார். பரமாத்மாவுக்கு அடைமொழி பரமன், அதை இரண்டாம் பாட்டுல வைக்கிறார். அந்த பரமாத்மா உத்தமன் உயர்ந்தவன், அதனால மூணாம் பாட்டுல வைக்கிறார். நாராயண சுத்தியில சொல்லுவார், நாராயணன் பரதத்துவம் மூன்று தத்துவத்தில் சித் அசித்து ஈஸ்வரன் முதல் உண்மை பொருள். பரபிரமம் இந்த ஆத்மா பெரிது, நம் ஆத்மா குழு சிறியது. ஞானமயம், ஏன் நம்ம ஆத்மாவும் ஞானமயம் தானே இருந்தும் சுக துக்கம் நம்ம ஆத்மா அனுபவிக்கும், பிரம்மத்துக்கு அது கிடையாது. பரஞ்சோதினா என்ன? சுய பிரகாசமாக எப்பொழுதும் இருப்பது. ஜீவாத்மாக்களுக்கு அந்த சுய பிரகாசம் கிடையாது. இந்த நாராயண சுத்தத்தை மனத்தில் கொண்டு நாராயணனே பரன் என்று சொல்லி அவனே பரமன் என்று அடைமொழி காட்டி அவனே ஓங்கி உலக கலந்த உத்தமன் என்று இந்த மூன்றாம் பாசுரத்தில் அவன் முடிக்கிறான். சரி, அடுத்த கொஸ்டின், உலகளந்த என்று மூன்று பாட்டில் கூறுகிறார். எந்தெந்த பாசுரம்? யாருக்கா டக்குன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. மூணாம் பாட்டு ஓங்கி உலகளந்த 17. 17 என்ன பாட்டு? டக்குன்னு இருந்தா பிரிங்கோ. 24 மூணுத்துலயும் உலகளந்த.
அம்பரமே தண்ணீரே சோரே.
24 மூணு பாட்டு, 3 17 24.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி.
ஓகே, ஓகேவா? நோட் பண்ணிக்கங்க, பசங்களுக்கு சொல்றதுக்கு தெரியாது. மும்மாரி பெய்து. மும்மாரினா உள்ள இருக்கிற மீனிங் என்னன்னா, கண்ணன் என்ற மழை 3 முறை அர்ஜுனனுக்கு பெய்ததாம். கண்ணன் என்ற மழை 3 முறை அர்ஜுனனுக்கு பெய்தது. மழைனா என்ன? வறட்சி நீக்கவும் பசுமையாக்கவும் தேவை. கண்ணன் என்ற மழை அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட சோகத்தை, வறட்சியை நீக்க பொழிந்தான். முதல் சோகம் உறவினருடன் சண்டையிட வேண்டுமா, அதற்கு ஆத்மா பற்றி பேசி புரிய வைத்தார். ஆத்மா வேற உடம்பு வேறன்னு சொல்லி புரிய வைக்கிறார் முதல்ல.
ரெண்டாவது ஸ்லோகம் தேவனா அசுரனா என்று வந்த போது நீ தேவன்தான் என்று சொல்லி அவனை குளிர வைத்தார். மூன்றாவது எந்த மார்க்கம், கர்ம மார்க்கமா பக்தி மார்க்கமா ஞான மார்க்கமா எதை தேர்ந்தெடுப்பதுன்னு சொல்லும் போது பரம்பொருள் நீ இருக்க எனக்கு முடிவெடுக்க தெரியவில்லை, நீயே சொல் என்றவுடன் தர்ம ஸ்லோகம் சொன்னார். இந்த மூன்ற மார்க்கத்தையும் அவர் மும்மாறி பெய்தான்றது இததான் மும்மாரின்னு சொல்லி சொல்லி வரணும். ஓகேவா?